உன்னை பாடவே வார்த்தை தோன்றவில்லை பார்த்து பார்த்து கண்ணிலே பாசம் மாறவில்லை அன்பு என்னும் கூண்டிலே ஆடி பாடும் பூங்குயில் ஆசை தீபம் ஏற்றுதி அண்ணன் உன்னை போற்றுதி தாவி வந்த பிள்ளை வேண்டுமே நீ என்றும் வாழ வேண்டுமே தென் பாண்டித் தமிழே என் சிங்கார கோயிலே தென் தமிழே என் சிங்கார குயிலே இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம் பாசம் என்னும் ஆலயம் உன்னை பாட வேண்டுமாயிரம் தென்பாண்டி தமிழே என் சிங்காரக் கோயிலே தென்பாண்டி தமிழே என் சிங்கார கோயிலே